ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் தான் உங்களோட சுஷ்மிதா. என்னோடய சேனல் நேம் வந்து Susmitha life style. நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா சப்பாத்தி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மாவு எடுத்துக்கிட்டோம் நாங்கள். ஃபஸ்ட்டு புதுசாக இப்போ தான் மாவு ரெண்டு கிலோ மாவு இப்போ தான் ஆர்டர் போட்டு வாங்கினோமா. அதான் மாவு கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு வந்து மாவை வந்து பாத்திரத்தில் வந்து கொட்டிக்கணும். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. அதனால் கொஞ்சம் நிறைய மாவு போட்டோம் நாங்கள். பாருங்களேன் எவ்வளோ மாவு போடுறோன்னு. அது மாதிரி உங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த மாதிரி மாவு கொட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொட்டிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா உப்பு போடணும். உப்பு வந்து அதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டாச்சு. போட்டு நல்லா ஃபஸ்ட்டு உப்பு போட்டோடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாட்டர் ஊற்றணும். எனக்கு வந்து மாவு வந்து அவ்வளோவா பிசைஞ்சா ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும் சப்பாத்தி. அது என் ஹஸ்பண்டு பிசைஞ்சு வச்சாருன்னா நல்லா சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் சப்பாத்தி போட்டாலே நான் வந்து அவர்கிட்ட விட்டுருவேன். சப்பாத்தி செஞ்சாலே நாங்கள் வந்து பன்னீர் பட்டர் மசாலா செய்வோமா, அன்னைக்கு வந்து அவரோட பொறுப்பு எல்லாமே. வாட்டர் பாட்டிலேருந்து தண்ணி ஊற்றுறாரு. அந்த மூடி திறக்கவே வரல. ரொம்ப நேரம் கழித்து ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் திறந்தார். திறந்துட்டு இப்போ வந்து தண்ணி ஊற்றுவார் தேவையான அளவு வந்து. வாட்டர் பாட்டிலில் ஊற்றியாச்சா தண்ணி தேவையான அளவு மிக்ஸ் பண்ணி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டே தான் பிசையணும். அப்போ தான் நல்லா வந்து நம்ம ஃபஸ்ட்டு மாவு பிசைகிறதுல தான் இருக்குது அந்த சப்பாத்தி மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக வரும்னு. சரியா? இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அப்படியே பிசைஞ்சிட்டே இருக்கணும். கொஞ்சம் நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஆயிலும் சேர்த்துக்கணும். நாங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஊற வச்சுருந்தோமா, அதனால் வந்து கொஞ்சம் ஆயில் வந்து நிறைய எடுத்துக்கிட்டோம். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஆயில் ஊற்றக்கூடாதுல்ல, அதுக்காண்டி சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் ஆயில் ஊற்றினோன்னா தான் கையில் நம்ம பிசையும் போது கையில் ஒட்டாது. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி தான் ஊற்றணும், அதுக்கப்புறம் தான் ஆயில் ஊற்றணும். அது ஃபஸ்ட்டு பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆயில் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிடணும். நல்லா பிசைஞ்சு குத்து குத்துன்னு குத்தணும். நம்மளுக்கு யார் மேலெல்லாம் கோவம் இருக்கோ அவங்க நினச்சிட்டு இருந்த சப்பாத்தி மாவை நல்லா குத்து குத்துன்னு குத்துனா தான் நல்லா சாஃப்டாக வரும்.
நீங்களும் குத்தி நல்லா சாஃப்டாக பிசைங்க. சரியா? ஆயில் ஊற்றினோனாலே கொஞ்சம் சாஃப்ட் மாதிரி வந்துடும். பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாஃப்ட் ஆகுறது. இப்படியே பிசைச்சிட்டே இருக்காரா? பெரிய பாத்திரத்தை எடுத்து பிசைய சொன்னால் சின்ன பாத்திரத்தை தான் பிசைவேன்னு சொல்கிறாரு. பாருங்க, நல்லா உருட்டி வச்சிட்டாரு. நல்லா நல்லா ஆயிலை ஊற்றி மசாஜ் பண்ணிட்டார். அதுக்கு நாங்கள் வந்து தேய்க்கும் போது வந்து மாவு போட்டுக்க மாட்டோம், இந்த ஆயிலை வச்சு தேய்ச்சிருவோம். அதனால தான் இந்த மாதிரி உருட்டியிருக்காங்க. எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சுன்னு பாருங்களேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினதுக்கு அப்புறம் நாங்கள் எடுத்து சப்பாத்தி போட்டோன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் சாஃப்டாக செஞ்சு பாருங்கள். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயம், தக்காளி எல்லாம். Thank you for வாட்சிங்.